ஓசூர் மலர் சந்தையில் ஆயுத பூஜையை முன்னிட்டு பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்வு, விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ள மலர் சந்தையில் ஆயுத பூஜை தினத்தை முன்னிட்டு பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்வு, விவசாயிகள் மகிழ்ச்சி. குறிப்பாக இந்த மலர் சந்தைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, சூளகிரி, ராயக்கோட்டை, பேரிக்கை, மதுரை, திருவண்ணாமலை, வேலூர் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆனேக்கல், சர்ஜாபுரம், சந்தாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து செண்டுமல்லி, குண்டுமல்லி, சாமந்தி, ரோஸு, சம்பங்கி, ஜெர்பரா உள்ளிட்ட பல்வேறு ரக பூக்கள் இந்த மலர் சந்தைக்கு வருகின்றது. ஆயுத பூஜை முன்னிட்டும் இருசக்கர வாகனங்கள் முதல் பெரிய ட்ரக் வாகனங்கள் வரை அனைத்து வாகனங்களுக்கும் வீட்டில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெறுவதால் பூக்களின் விலை ஓசூர் மலர் சந்தையில் கிடுகிடுவென உயர்ந்து கனகாம்பரம் விலை 2000 ரூபாய், மல்லிப்பூ விலை 1000 ரூபாய், சாமந்தி விலை 250 ரூபாய், ரோஸ் 300 ரூபாய், செண்டு பூ 50 ரூபாய், சம்பங்கி 300 ரூபாய், அரளிப்பூ 300 ரூபாய் என விற்பனையாகிறது. இதனால் வியாபாரிகள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இங்கிருந்து தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கும் பூக்கள் அனுப்பப்படுகிறது. சுமார் ஒரு நாளைக்கு 150 டன் பூக்கள் சந்தைக்கு வருகின்றது. இருப்பினும் வியாபாரிகள் தெரிவிக்கையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விலை குறைந்தே விற்பனையாகிறது என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.